ஏப்ரல் பதினாறு எல்லா நாள் மாதிரியும் ஒரு நார்மலான நாள் நினச்சி ஆஃபீஸ் கிளம்பிட்டோம். போகும்போதவே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் அப்போ புரியலை. ஆனால் யாருக்கு தாங்க மழை பிடிக்காது? ஷார்ஜாலேருந்து துபாய் இன்டர்நெட் சிட்டி வரைக்கும் செம்ம ஜாலியாக போயிட்டேன். போய் கொஞ்ச நேரத்துலேயே ரொம்ப இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. என்னமோ பெருசாக நடந்துச்சு. ஆனால் அது என்னன்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே துபாயவே புரட்டி போட்டுருச்சு. இவங்கெல்லாம் ஆசைக்காக வெளில போய் மாட்டிக்கிட்டவங்க இல்லை, காசுக்காக வெளில போய் மாட்டிக்கிட்டவங்க. ஒரு நாள் லீவ் கிடைக்காம ஒரு நாள் சம்பளம் போகுமேன்ற ஒரே காரணத்துக்காக இவ்வளோ பிரச்சனையும். அப்ராட்ல இருக்கிறவங்க அஞ்சு அழகான ஃபோட்டோ போட்டால் போதும், நீ என்னப்பா அப்ராட்ல இருக்க வாழ்ற அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அஞ்சு ஸ்டோரி பின்னாடி ஐநூறு சோகமான ஸ்டோரி இருக்குன்னு யாரும் கேட்குறதும் இல்லை, நாங்கள் யார்கிட்டயும் சொல்கிறதும் இல்லை. ஒரு கடன் வேணுமா அவங்க கிட்ட கீழே காசு இருக்கும். ஒரு பொருள் வாங்கிட்டு வரணுமா அவங்க கிட்ட கீழே காசு இருக்கும். ஒரு நகை வாங்கணுமா அவங்க கிட்ட கீழே காசு இருக்கும். இதெல்லாத்துக்கும் ஒரே காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? நாங்கள் அப்ராட்ல இருக்கிறோம். ஆனால் நாங்கள் இங்கே என்ன பண்ணுறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோன்றது ஏன் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க? ப்ளீஸ் இனிமேல் யாரும் அப்படி பேசாதீங்க. சொல்லப்போனால் எங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, உங்களை விட அதிகமாகவே இருக்குது. இந்த சுச்சுவேஷன்லேயும் ஃபோர் ஓ கிளாக் நான் கிளம்ப கெஞ்சி பெர்மிஷன் கேட்டு கிளம்ப வேண்டியதாக இருக்குது. மெட்ரோலாம் நின்றுடுச்சு. ஆஃபீஸ் கிட்ட இந்த நாலு மணிக்கு கிளம்புனா ஒம்பது மணிக்கு என்னுடைய மெட்ரோ ஸ்டேஷன் வந்து நின்று அங்கே பார்த்தா அவ்வளோ ரஷ். பெரிய வழி என்ன தெரியுமா? நம்ம ஊருனா அப்பா இங்கே இருக்கேன், மச்சான் இங்கே இருக்க வந்து கூட்டு போ, தம்பி இங்கே இருக்க வாடா அப்படின்னு கூப்பிடலாம். ஆனால் இங்கே எங்களுக்குன்னு யாருமே இல்லை. ஆனால் அதையே நிற்போம். ஒரு பஸ்ஸு, மெட்ரோ, டாக்ஸி, டாக்ஸியும் விலை கூட, அதையும் யோசிப்போம். ஒரு வழியாக ஒரு நல்ல கப்பல் இந்த வெள்ளத்துலேயும் லேடிஸ் மட்டும் ஏறுங்கன்னு கூட்டிட்டு போய் விட்டாங்க. இவ்வளோ கஷ்டமும் எதுக்குன்னா.